வணக்கம். தனுசு ராசி ஆவணி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாகப்பட்டது குரு பகவான் ஆறாம் இடத்தில், ரணரோக சத்ருஸ்தானம், நோய், கடன், பகை, எதிர்ப்புக்கள். குரு பகவான் யாரு? உங்களுடைய சொந்த ராசிக்கு அதிபதி. அப்படின்னா சொந்தங்களால் பல வகையான இன்னல்களை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி. நல்லா வாழும்போது போராமாடுறதும் சொந்தக்காரங்க தான். கெட்டு போயிட்டா இன்னும் கொஞ்சம் அதிகமான கஷ்டங்களை கொடுத்து மனம் சங்கடப்படும் அளவிற்கு வேதனைகளும் துன்பங்களும் கொடுப்பது சொந்தங்கள் தான். ஆகையால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பலன்களாகப்பட்டது நிரந்தரம் அல்ல, எதுவும் கடந்து போகும். சில மாதங்கள் பொறுமையாக இருந்தால் பல வகையான நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கடினமான உழைப்பும் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் இருக்கும். ஆகையால் பொறுமை, நிதானம் மிகவும் அவசியம். காலில் சக்கரம் கட்டி கொண்டு சுற்றுவது போல் இருக்கும். எடுக்கும் முயற்சிகளெல்லாம் சின்ன விஷயமாக தான் இருக்கும். பல நாட்களாக பல வாரங்களாக எண்ணற்ற சிரமங்களை சந்தித்துத்தான் உங்களுக்கு நற்பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் இந்த காலகட்டத்தில் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டாம் கால நாட்கள் என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், குரு பகவான் சரியில்லை. சரி, குரு பகவான் தான் சரியில்லை, ராகு கேதுக்கள் எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா சுகஸ்தானத்தை பாதிக்கின்ற வகையில் ராகு.
தொழிலில் இடமாற்றம், வீடு மாற்றம், மாற்றங்களால் பல வகையான நெருக்கடிகளுக்கு உள்ளாகக்கூடிய ஸ்தானத்தில் கேது பகவான். ஆனால் கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தால் பத்தாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடத்திற்கு மாறுவதற்கு முன்பதாக திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மாறிவிடுவார். அது எப்பவுமே நடக்காது. எப்பவாவது ஒரு முறை இந்த பதினெட்டு மாதங்களில் ஏதாவது ஒரு சில மாதங்களில் எதிர்பாராத தனலாபங்களை கொடுத்து விடுவார். இதனுடைய அனுபவத்தை ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு தெரியும். சரி, சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இப்பொழுது வக்ரம் பெற்றிருக்கிறார். ராஜகிரகங்கள் நான்குமே உங்களுக்கு பாதகமான நிலையில் இருக்கும்போது கஷ்ட நஷ்டங்கள் என்பது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பொறுமையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் மூன்று மணிக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் மாற்றம் பெற்று அமரும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசியில் அமர்ந்த சனி பகவான் வக்ரம் பெற்று இருப்பதினால் கொஞ்சம் செய்கிற தொழில அதிகப்படியான வேலை சுமையும் மேலதிகாரிகளின் கோபமும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மையும் அதிகமாக இருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். இன்னும் இரண்டு மாதங்களுக்கு பிறகு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றால் ஓரளவுக்கு உங்களால் தாக்கு பிடிக்க முடியும். ராகு பகவான் நான்காம் இடத்தில் இருப்பது சுகஸ்தானத்தை பாதிக்கும். வேலைக்கு சாப்பாடு சாப்பிடுங்க. எதுவுமே கடந்து போகின்ற ஒரு மன நம்பிக்கையில் பொறுமையாக இருங்க, நல்லது நடக்கும். குரு செவ்வாய் இணைந்து ஆறாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதினால் நோயாளிகளாக இருக்கலாம், கடனாளிகளாக மாறலாம், குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம், எதிர்பாராத எதிரிகளால் பல வகையான கஷ்ட நஷ்டங்கள் வரலாம். பொறுமை நிதானம் அவசியம். புதன் பகவானை பொறுத்தவரையில் எட்டாம் இடத்தில் இருப்பது தொழிலில் பல வகையான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் இணைந்திருப்பதினால் வருமானம் வரும். உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருந்தால் ஊதியம் என்பது சற்று குறைவாகவே இருக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்திலே இருக்கும்போது திடீர் லாபங்களை கொடுக்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி என்பது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கிறது, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிறது. இதில் வந்து சில மாதங்களில் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை வருத்து தசாவை வைத்து தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி எதுவும் சொல்ல முடியாது. ஆகையால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் அதிகப்படியான உழைப்பும் அதற்கேற்ற ஊதியம் என்பது சற்று குறைந்தே இருக்கும். பொறுமை நிதானமாக இருந்தால் இன்னும் சில மாதங்களில் கிரக மாற்றங்கள் இருக்கிறது. அதன் மூலியமாக பல வகையான நற்பலன்களும் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டாலே போதுமானது என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.